நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி கொண்டிருக்கும். இந்த வீடியோவில் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இன்று சூரிய கிரகணம் நிகழும் நேரம் எங்கு தெரியும்? அதாவது இன்று நிகழக்கூடிய சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி எப்பொழுது நிகழ்கிறது, இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியுமா, எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணம் தெரியும், எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும், அதேபோல் தொடங்கக்கூடிய நேரம் முடியக்கூடிய நேரம் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். இந்த வருடத்தின் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாளில், அதாவது இன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழும். இத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகை தொடங்கும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் இரண்டாவது கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாகும். மேலும் இது இரவில் ஏற்படுவதால் இந்தியாவில் இது தெரியாது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் விடியற்காலை மூன்று இருபத்தி மூன்று வரையில் என சுமார் நான்கு இருபத்தி நான்கு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடம் நீடிக்கும். இந்த கிரகணம் சூரியனை சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் வரை மறைக்கிறது. ஜோதிட நிபுணர்கள் நம்பிக்கைப்படி சூரியனை மறைக்கும் இந்த நிகழ்வு ஆனது சூரியனின் வலிமையை தற்காலிகமாக பாதிக்கும் ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனால் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், பாலினீசியா, நோர்போக் தீவு, கிறைஸ்ட்சர்ச், வெலிங்டன் மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகளில் இந்த சூரிய கிரகணமானது தெரியும். அதேபோல் கன்னிராசியில் நிகழும் இந்த சூரிய கிரகணம் மேச ராசியில் ஜாதகத்தில் ஆறாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறது. இன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ உள்ள சூரிய கிரகணமானது இரவு நேரத்தில் தென்படுவதால் இந்தியாவில் தெரியாது. எனவே உணவு அருந்துவதில் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் நாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோல் நகம் கடித்தல், கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்ற சில வகையான செயல்களை செய்ய வேண்டும் என்றும் செய்யக்கூடாது என்றும் கூறுவர். அதேபோல் எந்த ஒரு சூத காலமும் நமக்கு பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த சூரிய கிரகணமானது இந்தியாவில் தெரியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.